வணக்கம். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு ட்விட்டரில் முப்பத்து ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளார்கள். இந்தியாவின் முக்கியமான அரசியல்வாதியாக உள்ள ராகுல் காந்திக்கு ட்விட்டரில் இருபத்து ஆறு மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளார்கள். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு ட்விட்டரில் எண்பத்து ஏழு புள்ளி ஏழு மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளார்கள். இந்நிலையில் இந்திய பிரதமர் narendra modi யின் ட்விட்டர் தள ஃபாலோவர்களின் எண்ணிக்கை நூறு மில்லியனை தாண்டி உள்ளது. இப்போது இன்று பிரதமர் மோடி உலகில் மிக அதிக மக்களால் பின்தொடரப்படும் பதவியில் உள்ள ஒரு உலகத் தலைவராக திகழ்கிறார். நூறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் அவரை பின்தொடர்கிறார்கள். மோடிக்கு முன்பு நூறு மில்லியன் ஃபாலோவர்களை எட்டிய முதல் உலகத் தலைவர் என்ற பெருமையை அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் obama பெற்றிருந்தார். ஆனால் அவர் இப்போது அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இல்லை. obama வும் உலக தலைவர் என்ற விதத்திலேயே அறியப்பட்டிருந்தார். ட்விட்டரில் obama வை நூற்று முப்பத்தி ஒரு மில்லியன் மக்கள் பின்தொடர்கிறார்கள். ஆனால் அவர் இப்போது ஜனாதிபதியாக இல்லாததால் ஆக்டிவான பொலிட்டீஷியனாக கருதவில்லை. ஆனால் பிரதமர் மோடி இன்னும் இந்தியாவின் பிரதமராக ஆட்சியில் இருக்கிறார். எனவே உலகிலேயே அதிக ஃபாலோவர்ஸை கொண்ட ஆட்சியாளர் என்ற பெருமையை narendra modi பெற்றுள்ளார். அவ்வாறு ஒரு உலகத் தலைவராக திகழ்கிறார் மோடி. ட்விட்டரில் மட்டுமல்ல, இன்ஸ்டாகிராமிற்கு சென்றால் அங்கும் narendra modi க்கு தொன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளார்கள். அவரது பக்கத்தில் மொத்தம் எண்ணூற்று ஆறு பதிவுகள் மட்டுமே இடப்பட்டுள்ளன. அவர் யாரையும் பின்தொடரவில்லை. ஆனால் இன்ஸ்டாகிராமில் தொன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ஃபாலோவர்களை கொண்டுள்ளார். ஃபேஸ்புக் விஷயத்தை எடுத்துக்கொண்டால் பிரதமருக்கு அங்கு நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளனர். ஃபேஸ்புக்கிலும் ஏராளமானோர் பின்தொடரும் உலகத் தலைவர் மோடிதான். இன்ஸ்டாகிராமில் அதிகமான ஃபாலோவர்களை கொண்ட உலகத் தலைவரும் மோடிதான். அவ்வாறு மிக முக்கியமான ஒரு உலகத் தலைவராக உருவெடுத்துள்ளார் மோடி. ஏற்கனவே அவர் உலகின் மிக சக்தி வாய்ந்த தலைவராக பலமுறை பல அமைப்புகளால் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். எக்ஸின் முதலாளி எலோன் மஸ்க் இது தொடர்பாக narendra modi க்கு வாழ்த்து தெரிவித்து முன்வந்துள்ளார். என்னவானாலும் இன்று சமூக ஊடகங்களில் அதிகம் பின்பற்றப்படும் அல்லது ஆதரிக்கப்படும் உலகத் தலைவர் narendra modi தான்.